நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருவெளிப்பாடு 22, 1-5 மற்றும் 12-14 முடிய. பின்பு அந்த வானதூதர் வாழ்வளிக்கும் தண்ணீர் ஓடிக்கொண்டிருந்த ஒரு ஆற்றை எனக்கு காட்டினார். அது பளிங்கு போல் ஒளிர்ந்தது. அது கடவுளும் ஆட்டுக்குட்டியும் வீற்றிருந்த அரியணையிலிருந்து புறப்பட்டு நகரின் தெருநடுவே பாய்ந்தோடியது. ஆற்றின் இருமருங்கும் வாழ்வு தரும் மரம் இருந்தது. மாதத்திற்கு ஒரு முறையாக அது ஆண்டுதோறும் 12 முறை கனி தரும். அதன் இலைகள் மக்களினங்களை குணப்படுத்தக்கூடியவை. சாபத்துக்கு உள்ளானது எதுவும் நகரில் இராது. கடவுளும் ஆட்டுக்குட்டியும் வீற்றிருக்கும் அரியணை அங்கு இருக்கும். கடவுளின் பணியாளர்கள் அவரை வழிபடுவார்கள். அவரது முகத்தை காண்பார்கள். அவரது பெயர் அவர்களுடைய நெற்றியில் எழுதப்பட்டிருக்கும். இனி இரவே இராது. விளக்கின் ஒளியோ கதிரவனின் ஒளியோ அவர்களுக்கு தேவைப்படாது. ஏனெனில் கடவுளாகிய ஆண்டவர் அவர்கள் மீது ஒளி வீசுவார். அவர்கள் என்றென்றும் ஆட்சி புரிவார்கள். இதோ, நான் விரைவில் வருகிறேன். அவரவர் செயலுக்கு ஏற்ப அவரவருக்கு நான் அளிக்கவிருக்கின்ற கைமாறு என்னிடம் உள்ளது. அகரமும் நகரமும் முதலும் இறுதியும் தொடக்கமும் முடிவும் நானே. தங்கள் ஆடைகளை துவைத்துக் கொண்டோர் பேறு பெற்றோர். வாழ்வு தரும் மரத்தின் மீது அவர்களுக்கு உரிமை உண்டு. அவர்கள் வாயில்கள் வழியாக நகருக்குள் நுழைவார்கள். சிந்தனை: கதிரவனோ நிலாவோ தேவைப்படவில்லை. இங்கு இயேசுவே ஒளியாக இருக்கின்றார். வாழ்வளிக்கும் தண்ணீர், இது நிலை வாழ்வை குறிக்கின்றது. மேலும் அவரது முகத்தை காண்பார்கள் என்பது பாவம் செய்யும் மனிதர்கள் கடவுளை நேரடியாக காண முடியாது. ஆனால் பாவமோ தீமையோ இல்லாத இப்புதிய உலகில் வாழ்வோர் கடவுளை நேரடியாக காண முடிகிறது. மேலும் விரைவில் வருகிறேன். துன்புறும் திருச்சபைக்கு கூறப்படும் நம்பிக்கை செய்தி இது. அத்துடன் தமது வரவினால் தீமை அழிவது நிச்சயம் என்னும் உறுதியும் இங்கு தரப்படுகின்றது. எனவே நம் பாவ கறையிலிருந்து விடுதலை பெற்று நம் ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டு வாழ்வோம். அப்பொழுது எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.